நாட்டு பசு சாணம் மற்றும் கோமியம் வச்சு நாங்கள் வந்து ஒரு 50 வகையான ப்ராடக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த ப்ராடக்ட்ஸில் வந்து தோட்டத்துக்கு தேவையான ஃபர்டிலைசர், பஞ்சகவ்யம், அமிர்தகரசல், ஜீவாமிர்தம், பூச்சி வெரைட்டிலேருந்து பூஜைக்கு தேவையான வெரைட்டி, விபூதி, இந்த மாதிரி ஒரு 6 ஃப்ளேவரில் தூப் ஸ்டிக் இருக்குது. அதுலேயும் ஸ்பெஷலாக அக்னிஹோத்ரான்னு நாங்கள் ஒன்று பண்ணுறோம். சாணமும் நெய்யும் மட்டும்தான் இருக்கும் இதில். இதனோட வாசனை வந்து அப்படியே ஹோமம் பண்ண பலன் உங்களுக்கு கிடைக்கும். அது அப்புறம் பஞ்சகவ்ய விளக்கு, இதெல்லாம் சேர்ந்து ஒரு காம்பினேஷனாக ஒரு கிஃப்ட் பாக்ஸாக வேணும்னாலும் நாங்கள் பண்ணித்தரோம். அதை தவிர பர்சனல் கேரில் பல்பொடியிலேருந்து குளியல் பொடி, face pack, soap, hand wash, body வாஷ்னு personal கேரில் எல்லா ப்ராடக்ட்ஸும் பண்ணுறோம். எங்களோட ஹேர் ஆயில் கூட பார்த்தீங்கன்னா நெய் கலந்துருக்கும். ஏன்னா அது ஒரு குளிர்ச்சியும் தரும், அது ஸ்கின்குள்ளே பெனிட்ரேட் ஆகி ஹேர் க்ரோத்தை வந்து நல்லா நரிஷ் பண்ணுதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒரு ஹோம் கேருக்கு தேவையான dish wash powder, dish wash liquid, floor cleaner, mosquito coil இதெல்லாமும் தயார் பண்ணிகிட்ருக்கோம். அதை தவிர உங்களோட உடம்பை ஆரோக்கியமாக வச்சுருக்க பஞ்சகவ்ய மருத்துவத்தில் பஞ்சகவ்ய கிருதம், கோமூத்திர ஆர்க்கு, தலைவலி தைலம், முதுகு வலி, கழுத்து வலி இதுக்கான தைலமும் வச்சுருக்கோம். அதை தவிர வந்து கண்ணெல்லாம் சூடாகுது, உடம்பு உஷ்ணமாகுதுங்கிறதுக்கான பஞ்சகவ்ய கிருதமோட கண்ணில் அப்ளை பண்ணக்கூடிய தைலமும் வச்சுருக்கோம். உங்களுக்கு வந்து வீட்டுக்கு தேவையான இல்லை உங்களோட ஆரோக்கியத்துக்கு தேவையான எல்லா பொருட்களும் பஞ்சகவ்யத்தில் இருக்குது. உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்க எங்களோட வாட்ஸ்அப்பில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா எங்களோட வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணிக்கலாம். நன்றி.